வாழ்வாளிப்போம்.
நீங்கள் இந்த ஞான வழியில், இந்த ஞான வழியை, இந்த மூன்று நிலைகளை கடைபிடித்து வந்தீங்கன்னா டெய்லி காலையில அந்த காலாங்கிநாதர் சந்நிதியில போய் என்னுடைய ஆயுளை நீ பார்த்து கொள்ள வேண்டும், என் ஆயுளுக்கு நோய் நொடி இல்லாத இந்த உடம்பை கொடுக்க வேண்டும், என்னுடைய மரணம் நான் உணர்ந்ததாக இருக்க வேண்டும். இதுதான் அதனுடைய குறியீடு. அதுக்குதான் உங்களை போய் குனிய சொல்றது. அப்ப சாவு உங்கள்கிட்ட கேட்காம வராது, உங்கள்கிட்டயே சொல்லும். அது சொல்லும், போதும் நீ வாழ்ந்தது, இந்த ரெண்டு நாள்ல வருது. ஆனா அப்படிதான் சொல்லிட்டு வந்தேன் இன்னையிலிருந்து இல்லையா, மூணு மாசம் தான் உன் வாழ்க்கை. அதே மூணு மாசம். ஏன்னா இந்த சாவெல்லாம் என்பது மறைத்து வைக்கப்பட்டது அல்ல. ஆனா உலகத்துல உள்ளவங்க எல்லாம் அலையிறாங்க, தெரியாம டாக்டர்கிட்ட கேட்கிறான், வக்கீல்கிட்ட போறான், சொந்தக்காரன்ட்ட போறான், கோயில்ல போறான், அங்கெல்லாம் இல்ல. எங்கே இருக்கிறது? உங்களுடைய மனப்பதிவுகளில் இருக்கிறது. Your life is on your mind. மனதுல எழுத்தப்பட்டிருக்கிறார், அங்கதான் டேட்டா பதிச்சிருக்கு. அந்த டேட்டாவை படிக்க தெரியும். நமக்கு படிக்க தெரியலன்னா, படிக்க தெரிஞ்ச ஊர்ல அந்த காலத்துல கடிதாசி வந்துன்னா அந்த பொம்பளைகளுக்கு படிக்க தெரியாது. உடனே பக்கத்து வீட்டுல படிக்கிற பிள்ளைகள்ட்ட போய் கொடுத்து இதை வாசி சொல்லுமா, எங்க வீட்டுக்காரர் லெட்டர் போட்டிருக்காரு. அதே மாதிரிதான் உங்க மனதை உங்களுக்கு படிக்க தெரியலன்னா நீங்க குருக்கு முன்னால போய் நின்னாலே உங்க கண்கள் மூலமாக உங்கள் மனதை அவர் படித்து உங்க ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம் மூன்றையும் சொல்வார், மூன்றுக்கும் வழிகாட்டுவார். இதோட வேற என்ன வேணும் சொல்லுங்க? நீங்க என்னெல்லாம் வேணும்னு நினைச்சிருக்கீங்களோ அது அவ்வளவு அந்த மூணுல அடங்குதா? டில் டெத் ஆரோக்கியம் இல்லையா? ஆயுள் அங்க வந்துருது. ஆரோக்கியத்துல வருகிற பொழுது சமூக ஓட்டத்தோட நாம இருக்கணும், சமூகத்தை விட்டு வெளியில போயிடக்கூடாது. அப்பதான் எல்லாரும் மதிப்பாங்க. அவன் ஒரு வீடு கட்டியிருக்கான், நம்ம அதுக்கு மேல ரெண்டு வீடு வச்சிருக்கோம். அப்பதான் அண்ணாச்சி வசதியா இருக்காரு. இல்லைன்னா நீ கூப்பிட்டா கூட வீணா போன பையன் அவன்கிட்ட போய் என்ன பேசிட்டு இருக்க வாவான்னு. சோ சமூக அந்தஸ்து உங்களுக்கு வேணும். அதுதான் வாழ்க்கையினுடைய ஆரோக்கியம். வாழ்க்கை ஆரோக்கியம். நல்லா சாப்பிடுங்க, மனசுக்கு பிடிச்ச ஆகாரம் சாப்பிடுங்க, நல்ல ட்ரெஸ் பண்ணுங்க, எல்லார்ட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசுங்க, கோவப்படாதீங்க. ஒருத்தராலையும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. உங்களுக்கு வழங்கப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு. ஆனா இதை புரிஞ்சிட்டு வாழும்போது உங்க நினைவு உங்களுக்கு கை கொடுக்கணும். இப்ப கேடு நாமளே தான் நமக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன பண்ணணும்னு தெரியலையே, எனக்கு என்ன நடக்கும் தெரியலையே, என்ன வரும், நீங்களே அழுதீங்கன்னா வாழ்க்கையை அழுதுட்டு போயிடும். அதனால் அதிலிருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு வழங்கப்பட்ட பயிற்சி தான் இந்த மூன்று நிலைப்பாடுகள். ஞானவெளி மெம்பர்கள் அத்தனை பேரும் ஞானம் வேணும்னா நீங்க இதுல இறங்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம், தப்பு இல்லை, யாரும் கம்பல்சரி கிடையாது. ஆனா இதுல இருக்கிறீங்கன்னா இதை செய்தாகும். நல்ல ஞாபகம் வைங்கள். காலையில் முதல்ல என்ன பண்ணணும்?
நீர் தொட்டு. நீர் தொட்டு ஆயில்.
ஆயுள்,
நீர்.
ஆயுளுக்கு நீரை தொட்டு, ஆரோக்கியத்திற்கு
உண்டியல்.
உண்டியல்.
சிறுக சேமிப்பது இல்லையா? அப்ப நம்ம பங்க, உன் பங்கை போடு, உனக்கு வேண்டிய பங்கு கிடைக்கும். அதான் அங்க. ஏன்னா ஞான வாழ்க்கையில நீங்க இறங்கின உடனே உங்களுடைய முழுக்க உங்களுடைய ஆளுமை யாருன்னா குருதான். அந்த நம்பிக்கை வரணும். என் ஒரே உறவும் இறையேங்கக்கூடிய நம்பிக்கை வரணும்.
ம்.
நம்ம இன்னைக்கு சமூகத்துல வச்சுக்கோமா, அம்மா அப்பா பொண்டாட்டி பிள்ளை மாமா மச்சான் அதெல்லாம் வேற. ஏன்னா உண்மை அங்க கிடையாது. இருப்பாங்க. அவசரத்துக்கு நீங்க போய் நிற்கும் போது அவன்கிட்ட பணம் இருக்கும், உன்னை தரமாட்டான், இல்லைன்றவான், உன்னை நக்கல் அடிப்பான், உன்னை கிண்டல் பண்ணுவான். அதெல்லாம் அதெல்லாம் இருந்துட்டு போட்டு யாரையும் வெறுக்காதீங்க, பகைக்காதீங்க. அவங்க பாட்டு வாழட்டு. உன் வாழ்க்கை நீ வாழ். உன் வாழ்க்கை நீ வாழணும்னா உனக்கு யார் தேவை? முதல்ல குரு. ஞான வாழ்க்கையினுடைய ஆரம்பமே குருவிடம் இருந்துதான் இல்லையா? குருவை தேடுங்கள். அதற்கு பிறகு நீங்க தேட வேண்டியது ஒண்ணுமே இல்லைன்னு. அப்ப குருவை தேடி கிடைச்சாச்சுன்னு சொன்னா அந்த குரு வழியில நாம நடப்பதற்கு முதல்ல என்ன பண்ணணும்? இந்த மூன்று நிலைப்பாடுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆயுள், ஆரோக்கியம், சௌக்கியம். ஆயுளே உங்க வாழ்கிற காலகட்டம். ஆரோக்கியம்ங்கிற பொழுது பைனான்ஸ் வந்தாலே எல்லாம் வந்துடும். உங்க குழந்தைங்க இருக்குது, அந்த பிள்ளைங்க ஆசைப்படி நீங்க உணவுகள் வாங்கி கொடுத்தது, ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது, அதுலதான் சந்தோஷம். நீங்க அந்த சின்ன வயசுல அதெல்லாம் வாங்கி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நினைவு இருக்காது. ஆமா, நல்ல வாய்க்கு ருசியா செய்து கொடுங்க. பிள்ளைகளை போய் திட்டக்கூடாது, கண்டமேனிக்கு கசடமேனிக்கெல்லாம் பேசக்கூடாது இல்லையா? அப்ப நமக்கு என்ன வேணும்? பினான்ஸ் வேணும். கையில பணம் இருந்தாதான் அந்த கதி ஓட்டம் வரும். ஆனால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஆயுள், ஆரோக்கியம். ஆரோக்கியம் என்பது பணம் சார்ந்த விஷயம், ஆயுள் என்பது உடல் நிலை சார்ந்த விஷயம் இல்லையா? நோய்பாடுகள் இல்லாம். அப்ப உங்களுடைய இறப்பை நீங்கள் வெல்வதற்கும் இந்த ஞானம் கை கொடுக்கிறது.
இறப்பை வெல்லலாம். இதை தான் வள்ளலார் சொன்னார், மரணம் இல்லாத பெருவாழ்வு. உங்களுக்கு மரணம்னு வந்து வாட்டாது, வதைக்காது. நீ தூங்குற மாதிரியே தூங்கலாம். திருவள்ளுவர் அதான் சொன்னார், உறங்குவது போலும் சாப்பாடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னார். எல்லாம் சொல்லிட்டாங்க, ஞானத்தை புட்டு புட்டு வச்சுட்டாங்க. வள்ளுவரும் சொன்னார், வள்ளலாரும் சொன்னார், மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம். ஏன்னா அதுக்கு முதல் கை கொடுப்பது காலாங்கிநாதர். தினசரி அங்க போய் பண்ணிக்கிட்டே நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும், நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான், நம்ம இப்படி போக போறோம், இத்தனாம் தேதி போக போறோம், முடிஞ்சு. நிறைய பேர் அப்படி அனுபவிச்சிருக்காங்க. ஒரு நோய், ஒரு அவஸ்தை இருக்கு, யாருக்கும் பாரம் வேணுமா வேண்டாமா? கண்டிப்பாக வேணும். பிறப்பை விட நமக்கு சிறப்பு வந்து இறப்பு தான். பிறப்புல ஒரு புண்ணாக்கு இல்லை, கடந்து அவசரப்படுறோம். ஆனா இறப்புல சந்தோஷமா போறோம். கண்ணை மூடி போன பிறகு என்ன பண்ணான்னு வெட்டுறானோ புதைக்கிறானோ அதெல்லாம் விட்டுருங்க, அதை பத்தி கவலையே படக்கூடாது. வலி இல்லாத சாவு வேண்டும் இல்லையா? ஞான வெளிக்கு போகக்கூடிய சாவு வேண்டும், அதான் முக்கியம். அப்ப அதுக்கு நாம என்ன பண்ணணும்? பயிற்சியும் முயற்சியும் வேணுமா வேண்டாமா? அப்போ தினசரி இந்த மூன்று நிலை பயிற்சிகளை விடாமல் கைக்கொள்ளும். விளையாட்டுக்கு இல்ல, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இதுதான் உங்களுடைய என்னன்னு சொல்லிட்டுன்னா சேஃப்கார்டு, உங்களுடைய சேஃப்டி. ஒரு பயிர் வளர்க்கணும்னா சுத்தி என்ன வச்சிருப்போம்? வேலி போட்டிருப்போம் இல்லையா? அதே மாதிரி உங்க வாழ்க்கைக்கு இது வந்து அரணாக இருக்கும் இந்த மூன்று நிலை. அடுத்தது கடைசியா சொன்னது வந்து எது?
திருமூலர்.
அது என்னது?
சௌ சௌக்கியம்.
சௌக்கியம் சொல்லுவாங்களே, நீ சௌக்கியமா வாழணும். சௌக்கியமா வாழணும்னா எப்படி? நம்ம தப்பு தப்பா சொல்லுவோம். சௌக்கியமா வாழணும்னா வயல் அறுத்து போட்டிருக்கணும், வீட்டுல நிறைய பண்டம் பலகாரம் செய்திருக்கணும் இல்லையா? நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு ஊர் சுத்தணும், இதுதான் சௌக்கியம். பண்ணணும். சௌக்கியம் என்பது நினைவில் இருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு அசௌக்கியமா இருக்குதுன்னா டென்ஷனா இருக்குது, இல் ஃபீலிங்கா இருக்குது, ஒரு ஹாப்பினஸ் இல்லை இல்லையா? I feel sad, இதுதான் அசௌக்கியம். அப்போ சௌக்கியம் இதுக்கு ஆப்போசிட் எப்படிப்பட்டது? I'm very happy, I'm free. அப்ப அந்த நிலை சொல்லணும்னா நினைவு தானே கை கொடுக்க முடியும். காசு இல்லாமல் கூட நீ சந்தோஷமா இருக்கலாம். கெட்டு கெட்டா பணத்தை வச்சுட்டு கூட நிம்மதி இல்லாம கிடந்து தூங்குறவன் இருப்பான், தூங்க முடியாம அலைவான். பணத்துல இல்ல, உறவுல இல்ல. நீங்க நம்ம பாதுகாப்புக்கு நாலு பேர் வாசல்ல போட்டுருக்கேன், நான் தூங்கிடலாம் நினைச்சா முடியுமா? பாதுகாப்புக்கு போட்டவனே வந்து நம்மளை போட்டு தள்ளிட்டு போயிடுவான்.
இல்ல? அப்ப சௌக்கியம் எது? உங்கள் நினைவு. உங்கள் நினைவு எங்க இருந்தாலும் நாம அங்க வந்து சந்தோஷமா இருக்கலாம். நம்ம நினைச்சதெல்லாம் கிடைக்கணும்.